என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு மோடி அவர்களுக்கு ஒரு வாரம் கெடு விதித்திருக்கிறார். எந்த சம்பவத்தில் ஒரு வாரம் கெடு விதித்திருக்கிறார்? இதற்கு மத்தியில் மோடி ட்ரம்பிடம் சரண்டர் அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் சந்திரபாபு நாயுடு மோடி அரசாங்கத்தை பார்த்து நெருக்கடி கொடுக்கிறார், மறுபக்கம் ட்ரம்ப் இந்தியாவுக்கே நெருக்கடி கொடுக்கிறார். இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. அதாவது என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவர்கள், ஆந்திராவுடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் மோடி அரசாங்கத்திற்கு இரு தூண்களாக இருக்கக்கூடியவர். ஒருத்தர் சந்திரபாபு நாயுடு, இன்னொருத்தர் நிதிஷ்குமார். இவங்க ரெண்டு பேர் இல்லைன்னா மோடி அரசாங்கமே கவிழ்ந்துரும் அப்படின்னு பல தகவல்கள் எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டிட்டு இருந்தாங்க. இதற்கு மத்தியில சந்திரபாபு நாயுடு அவர்கள் மோடி மோடி அவர்களுக்கு ஒரு வாரம் கெடு விதித்திருக்கிறார். எந்த சம்பவத்தில் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதாவது ஜே பி நட்டா அவர்களுக்கு கால் பண்ணியிருக்காங்க. கால் பண்ணி நாங்கள் நினைப்பதை கேட்பதை கொடுக்கவில்லை என்றால் உங்க கூட்டணியில தொடரணுமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு பகிரங்கமான எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறாங்க. ஏன் இந்த எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இரண்டு காரணங்கள் இருக்கு. அதாவது சமீபத்துல ஊடகங்கள்ல வெளியாகிட்டு இருக்கு, டிசிஎஸ் என்று சொல்லக்கூடிய தனியார் நிறுவனத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டாயிரம் பேரை கட்டாயமாக வேலையை விட்டு நீக்கி இருக்கிறாங்க. இதற்கு மத்தியில வேலை இழந்த மக்கள் வந்து கடும் நெருக்கடியில் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சம்பவம். இன்னொன்னு, இந்தியாவுக்கு ஐம்பது சதவீதம் வரி விதித்த ட்ரம்ப் அவர்களால் ஆந்திரா மாநிலம் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. அதாவது இறால் பண்ணை ஏற்றுமதி அங்கிருந்து விலாசமாக ஏற்றுமதி செய்யப்பட்டு இருக்கு. ஆனா அதெல்லாம் குறைந்திருக்கு. அதனால இந்த வரி விதிப்பால் அங்க இருக்கக்கூடிய இறால் பண்ணை ஏற்றுமதியில் மிக சரிந்திருக்கு அப்படிங்கிற காரணங்கள் இரண்டு காரணங்களாக முன்வைக்கப்படுகிறார்கள். மிக மிக பெரிய பாதிப்பு ஏற்பட்டதுனால சந்திரபாபு நாயுடு என்ன பண்றாரு, நிதியமைச்சரையும் மோடி அவர்களையும் டெல்லியில சந்தித்து பொருளாதாரத்துல பாதிப்பு இருக்கு, எங்களுக்கு தற்காலிகமா கொஞ்சமாவது பணம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. அதற்கு பாஜக தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க, நாங்க ஏற்கனவே உங்களுக்கு சில ஆயிரம் கோடிகள் கொடுத்து விட்டோம், கொஞ்சம் பொறுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதையடுத்து டெல்லி சென்று வந்த சந்திரபாபு நாயுடு அவர்கள் அவங்களுடைய பிரதிநிதிகளை வச்சு ஒரு மீட்டிங் போடுறாரு. அந்த மீட்டிங்ல தான் பிரதிநிதிகள் சொல்றாங்க, நம்ம கேட்பதெல்லாம் கொடுக்கலன்னா அந்த கூட்டணியில் இருக்கிறதா வேண்டாமா அப்படிங்கிறத முடிவு செய்யுங்கன்ட்டு சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் ஜே பி நட்டாக்கு கால் பண்றாரு சந்திரபாபு நாயுடு. கால் பண்ண பிறகுதான் இந்த மாதிரியான செய்தியை சொல்லியிருக்கிறார். எங்களுக்கு ஏற்றுமதியில கடும் நெருக்கடி ஏற்பட்டிருக்கு, பொருளாதாரத்துல பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, நீங்க நிதி கொடுங்க, இல்லையா உங்க கூட்டணியில் இருக்கிறதா வேணாமா அப்படிங்கிற முடிவை வெகு விரைவில் எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான தகவலை தெரிவித்திருக்கிறாங்க. இதற்கு மத்தியில மோடி அவர்கள் வந்து ட்ரம்ப்புக்கு கிட்டத்தட்ட நாலு ட்விட் தள்ளி விடுறாரு. இதுக்கு முன்னாடி ட்ரம்ப் அவர்கள் கால் பண்ணியிருக்கிறாரு, இந்தியாவுடைய பிரதமர் எடுக்கல. ட்ரம்ப் அவர்கள் ஒரு கூட்டத்துக்கு கூப்பிட்டு இருக்கிறாரு, அந்த கூட்டத்துக்கும் மோடி அவர்கள் வரல. இதனால ட்ரம்ப் வந்து கடுமையான கோபத்துல கொந்தளிப்புல ஆயிட்டாரு. அது அது அந்த வரியும் குறைப்பாரா குறைக்க மாட்டாரா அப்படிங்கிற கேள்விகளும் சந்தேகங்களும் மக்கள் மத்தியிலும் எழும்பிடுச்சு, மோடி அவர்களுக்கு எழும்பியதாக தகவல் சொல்றாங்க. இப்ப மோடி அவர்கள் நாலு ட்விட்டை போடுறாரு. அதுல நெதன்யாகு மாதிரி, ட்ரம்ப் மாதிரி நல்ல மனிதர்களே இல்லை, காக்க வந்த ரட்சகன், சூப்பர் ஸ்டார், அப்படி இப்படி, அதாவது ட்ரம்ப் அவர்கள் சூப்பர் ஸ்டார் அப்படி அப்படின்னு ஒரு புகழ்ந்து நாலு ட்விட்டை போடுறாரு. ஆனா அந்த ட்விட்டை பார்த்தாங்களா பார்க்கலையா அப்படிங்கிறதே தெரியல. அவங்களுக்குன்னு ஒரு ஆள் இருப்பாங்க, ஒவ்வொருத்தருக்கும் public relation officer, social media handling டீம்லாம் இருக்கும். ஆனா அந்த ட்விட்டை பார்த்தும் கூட ட்ரம்ப் அவர்கள் எந்த பதிலுமே தெரிவிக்கல அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. ஆனா ட்ரம்ப் அவர்கள் நினைத்தால் வரியில மாற்றம் கொண்டு வர முடியும். இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்கள் கிட்டத்தட்ட அதுல உற்பத்தி செய்யக்கூடிய ஜவுளி பொருட்கள், இங்க இருக்கக்கூடிய நகை ஆபரணங்கள், தங்க நகை ஆபரணங்கள் மற்றும் பல்வேறு விவசாயிகள் இங்கிருந்து என்னென்னலாம் உற்பத்தி செய்யறோமோ ஐபோன்ல இருந்து எல்லாத்துக்குமே கடுமையா பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. திருப்பூர்ல இருக்கக்கூடிய அந்த காட்டன் தொழிற்சாலைகள்லாம் மிக கடுமையான பாதிப்பு. அங் அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் எல்லாருமே வேலையை இழக்க போறதா சொல்றாங்க. அந்த அளவுக்கு ட்ரம்ப் அவர்கள் வரி விதிப்பு இந்தியாவையே பொருளாதாரத்துல பெரிய சிக்கலுக்கு கொண்டு போகுதுன்னு பொருளாதார வல்லுநர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இதே மாதிரிதான் சந்திரபாபு நாயுடு அவர்கள் மாநிலத்திலையும் இது இது போன்று நடந்திருக்கு. இறால் பண்ணையிலிருந்து எல்லாமே மிக சரிவா போயிட்டு இருக்கு. போறாரு டெல்லிக்கு போய் எங்களுக்கு காசு கொடுங்கன்னு கேட்கிறாரு. ஆனா ஏற்கனவே எவ்வளவு கொடுத்ததா சொல்லப்படுறாங்கன்னா நானூத்தி பன்னெண்டு கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டதாக அந்த மாநிலத்துக்கு நிதி கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இப்ப வந்து இதை நம்ம எப்படியாக பார்க்க வேண்டும் அப்படின்னா, கூட்டணியில் இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு மோடி அவர்களுக்கு ஒரு பக்கம் நெருக்கடி கொடுக்கிறார். எங்களுக்கு ட்ரம்ப் கிட்ட பேசி எப்படியாவது வரி குறைங்க, இல்லையா நீங்களாவது வரியை கொடுங்க, எங்க மாநிலத்திலாம் பொருளாதாரத்துல ரொம்ப சிக்கலா இருக்குன்னு. இன்னொரு பக்கம் மோடி அவர்கள் ட்ரம்ப் அவர்கள் கூப்பிடும் போது எந்த பதிலுமே சொல்லாம இப்ப மோடி அவர்கள் ட்ரம்ப் கிட்ட சரண்டர் அடைகிற மாதிரி புகழ்ச்சியை போட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா ட்ரம்ப் நினைத்தா மட்டும்தான் வரி குறைப்பை நடத்த முடியும். என்னுடைய நண்பன் மார்த்தட்டி சொல்லி கொள்கிறாங்க, மார்த்தட்டி சொல்லி கொள்கிறார்கள் என்னுடைய நண்பன். ஆனா ட்ரம்ப் அவர்கள் அவங்களுடைய நண்பனுக்கே சதி செய்யற மாதிரி இந்தியாவோட வரியை ஏற்றி விட்டார் அப்படிங்கிற கருத்துக்கள்லாம் வந்தது. ஆனா இதை நம்ம எப்படி பார்க்க வேண்டும் அப்படின்னா, தொடர்ந்து மணிப்பூர்ல வன்முறை சம்பவங்கள் வெடித்து கொண்டிருக்கு. அங்க இருக்கக்கூடிய பெண்கள் வன்முறையால பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. அங்க சென்று இரண்டு வருடங்களுக்கு அப்புறம் போனாரு. ஆனா அங்க சென்று ஒரு வாய் வார்த்தை கூட பேசாத மோடி அவர்கள் சந்திரபாபு நாயுடு அவர்கள் சொன்னோனையும் ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாரு, ட்வீட் போடுறாரு. ட்ரம்ப் அவர்கள்கிட்ட கால் பண்ணி அழைத்து பேசுனதா கூட சொல்லப்படுகிறது. ஆனா பேசியிருந்தாலுமே ஒரு வரி குறைப்பாரா குறைக்க மாட்டாரா அப்படிங்கிற சந்தேகமெல்லாம் இருக்கு. ஆனா சந்திரபாபு நாயுடு அவர்கள் சொன்ன உடனே ஏன் அப்படி செய்யறாரு மோடி அவர்கள்? கூட்டணியிலிருந்து விலகிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம், பதட்டத்தில் அப்படிங்கிற அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா? இதெல்லாம் ஒரு கருத்து கணிப்பா வைத்துக் கொள்ளலாம். ஆனா மோடி அவர்கள் சந்திரபாபு நாயுட ஏற்கனவே சந்திரபாபு நாயுடு அவர்கள் மேல சிபிஐ வழக்குகள்லாம் இருக்கு, அதை வைத்து எப்படியோ அடக்கி வைக்கலாம். ஆனா சந்திரபாபு நாயுடு அவர்கள் என்ன நினைக்கிறாரு, மக்கள் என்ன ஏத்துக்க மாட்டாங்க, மக்களுக்கு நான் எதுவும் செய்யலைன்னா அடுத்து வரக்கூடிய தேர்தலில் எப்படியும் தோல்வியுற்றுவோம், அதனால மக்களுக்காக அதை செய்தே ஆக வேண்டும், நீங்க என்ன வேணா பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு வாரம் தான் கெடு, அதற்குள்ள தற்காலிகமா இப்ப கொஞ்சம் பணத்தை கொடுங்க, அதற்கு பிறகு எங்களோட இரா இறால் ஏற்றுமதி ஏற்றுமதி பொருளாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு, அதற்கு ஒரு வாரத்துக்குள்ள முடிவு செய்து எங்களுக்கு பணத்தை ஏற்பாடு செய்து கொடுங்க அப்படிங்கிறது தான் சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய மிக முக்கியமான கோரிக்கையாக. என்டிஏ கூட்டணியில் இதனால சலசலப்பு கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து பார்ப்போம். ஏற்கனவே பீகார்ல தேர்தல் வரப்போது, நிதிஷ்குமார் தோல்வி உற்றாருன்னா என்டிஏ கூட்டணியிலிருந்து எப்படியும் விலக்கப்படுவார் அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய கருத்துக்களா இருக்கு. ஏற்கனவே நிதிஷ்குமாரை வேட்பாளராக நிறுத்தணுமா நிறுத்த வேணாமான்னு amit shah அவர்கள் டெல்லியில கூட்டம் போட்டு அதற்கப்புறம் உங்களோட அதிக சீட்டு கொடுங்கன்னு கேட்டாங்க. இப்போ சீட்டு ஒரே மாதிரி சமமா பகிர்ந்து இருக்கிறாங்க. இதெல்லாம் அரசியல் சூட்சமம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாமே தெரிந்திருக்கும். ஆனால் இப்ப சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஜே பி நட்டாவுக்கு கால் பண்ணி ஒரு வாரம் கெடு விதித்திருக்கிறார். அந்த கெடுவை இவங்க நிறைவேற்றுவார்களா நிறைவேற்ற மாட்டார்களா, இல்ல கூட்டணியில் பிளவு ஏற்படுமா அப்படிங்கிறதெல்லாம் நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமார் அவர்களும் கூட்டணியிலிருந்து பிளவு ஏற்பட்டால் அடுத்து இந்தியாவிலே ஆட்சி கவிழ்க்கப்படும் அப்படிங்கிறது நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர் பார்க்கலா பிரபாகர் அவர் கூட சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா மற்ற கட்சிகள் சொல்றது வந்து எளிது, தேர்தல் நோக்குக்காக எதிர்கட்சிகள் அப்படிங்கிறது சொல்றது எதிர் கூட இருக்கக்கூடிய கூட இருக்கக்கூடிய பாஜகவில் இருக்கக்கூடிய நபர்களே இந்த ஆட்சி கவிழ்க்கப்படும் அப்படிங்கிறது. ஏன்னா பாஜகவில் இருக்கக்கூடிய நபர்களே ராகுல் காந்தி அவர்கள்ட்ட போய் சொன்னாங்க, எங்களால் இத்தனை நாள் இதை சொல்ல முடியல, நீங்க ஓட்சோரி அப்படிங்கிற விவகாரத்தை இந்தியா முழுவதும் கொண்டு போய் சேர்த்து இருக்கிறீங்க, நீங்க இன்னும் மென்மேலும் வளரணும்னு பாஜகவில் இருக்கக்கூடிய சில எம்எல்ஏக்களே போய் கை குலுக்கி இருந்தாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு.
அதனால அரசியல்ல வந்து இதுதான் நிலைப்பாடு, இதுதான் நிலையானது அப்படிங்கிறத சொல்ல முடியாது. யாரு என்னைக்கு வேணாலும் கவிழலாம். இன்னைக்கு உச்சத்தில் கொடி பிடித்து ஆடி கொண்டிருப்பவர்கள் அடுத்த நாளே சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு நொடியில் மாற்றம் ஏற்படும். அந்த மாதிரி பல இடங்கள்ல போராட்டம் வெடித்து இந்தியாவோட இளைஞர்கள் எல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்டதுனால அங்க ஆட்சியே மாறி இருக்கு. அந்த மாதிரி தொடர்ந்து இந்தியாவுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதிகளை இளைஞர்கள் தொடர்ந்து கேட்போம், தொடர்ந்து பேசுவோம். மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்ன.